இதய ஆரோக்கியம். இது உங்கள் இதய துடிப்பை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, மேலும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. செரிமானத்திற்கு உதவுகிறது. செரிமான அமைப்பை தூண்டவும், விரைவான, திறமையான செரிமானத்தை ஊக்குவிக்கவும், செரிமான பாதை வழியாக உணவு, வாயுவின் இயக்கத்தை ஊக்குவிப்பதன் மூலம் வீக்கம், அசௌகரியத்தை குறைக்க உதவுகிறது. சிறந்த தூக்கத்தை ஊக்குவிக்கிறது. இந்த வழக்கமான உடல் செயல்பாடுகள் தூக்க முறைகளை ஒழுங்குபடுத்தவும், தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும், தூக்க கலக்கம் ஏற்படுவதற்கான பொதுவான காரணங்களான மன அழுத்தம், பதட்டத்தை குறைக்கவும் உதவும். எடை மேலாண்மை. நடைப்பயிற்சி கலோரிகளை எரிக்கிறது. இது ஆரோக்கியமான எடையை அடைய உதவுகிறது மற்றும் அதிக தீவிரமான உடற்பயிற்சிகளுடன் ஒப்பிடும்போது காயம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. ஆற்றல் நிலைகளை அதிகரிக்கிறது. ஆற்றலுடன் இணைக்கப்பட்ட dopamine என்னும் நியூரோடிரான்ஸ்மிட்டர்ஸ் உற்பத்தியை தூண்டுகிறது மற்றும் ஊக்கமளிக்கிறது, மேலும் சோம்பல் மற்றும் சோர்வு உணர்வை போக்க உதவுகிறது. தசைகள், எலும்புகளை பலப்படுத்துகிறது. குறிப்பாக கால்கள், இடுப்பு மையப்பகுதிகளில் தசை வலிமையை உருவாக்கி பராமரிக்கவும், எலும்பு அடர்த்தியை பராமரிக்கவும், osteoporosis தடுக்கவும் உதவும். மனநிலையை மேம்படுத்துகிறது. நடைப்பயிற்சி என்டார்பின்ஸை வெளியிடுகிறது. இது மகிழ்ச்சி, நல்வாழ்வை ஊக்குவிக்கிறது. அதனுடன் மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு போன்ற உணர்வுகளை குறைக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.